PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் நடிகை விஜய் அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள்ல இணைந்து நடிச்சிருக்கிறாங்க கேப்டன் விஜயகாந்த் அவருடன் விஜய் அவங்க. அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தரவரிசையில் இந்த வீடியோவில் எத்தனை திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக 1983இல் வெளிவந்த திரைப்படம் தான் சாட்சி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜய், எம் என் நம்பியார், செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சாட்சி மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவரோட காம்போவும் மற்றும் விஜயோட காம்போவும் ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த சாட்சி திரைப்படத்தில் கேப்டனுக்கும் விஜய்க்கும் சோடி பொருத்தம் மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க இருவருமே. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. சாட்சி ஒரு சூப்பர் ஹிட் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக 1984ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் வெற்றி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், எம் என் நம்பியார் மற்றும் விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் கதைகளம் கொண்ட ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக வெற்றி திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் சிறு வேடத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மற்றும் விஜயும் இந்த திரைப்படத்தில் காம்போ மிக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். படத்தோட ஒவ்வொரு ஆக்ஷன் காட்சியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இளமையில் ஃபைட் பண்ணுற ஒவ்வொரு ஃபைட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகளம் கொண்ட சாட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. 100 நாள் திரையரங்கில் கடந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி திரைப்படமாக டவுரி கல்யாணம். இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு விசு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஸ்ரீவித்யா, விஜய் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. எஸ் வி சேகர் மற்றும் விசு போன்ற பலர் நடிச்சிருக்கும் ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு கலக்கல் திரைப்படம். பொதுவாக விசு அவரோட திரைப்படத்தில் கலக்கலான ஒரு குடும்ப திரைப்படமாக தான் அமையும். அவர் திரைப்படம் என்பது ஒரு சூப்பரான திரைப்படம், சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமையும். அதுபோல் டவுரி கல்யாணி இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 80 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு நார்மலான கலெக்ஷனை கொடுத்து ஒரு சராசரியான ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. ஒரு குடும்ப திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய்க்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் என்பது குடும்ப திரைப்படம் இந்த திரைப்படமும். அடுத்த திரைப்படமாக 1984இல் வெளிவந்த திரைப்படம் தான் நல்ல நாள். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஆர் தியாகராஜன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தியாகராஜன், நளினி, விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க.
செந்தில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு ஆக்ஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தியாகராஜனுக்கும் இதில் ஃபைட் சீன் பயங்கரமாக இருக்கும். அண்ணன் தங்கச்சி ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும் பிரச்சனையை மாதிரி லவ் டிஃப்ரெண்டான ஒரு கதைகளமாக இருந்தாலும் ஒரு ஆக்ஷனான ஒரு கதைகளமாக எதிரும் புதிருமாக கேப்டன் விஜயகாந்த் தியாகராஜன் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டியது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அடித்து கொளுத்திய ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. நல்ல நாள் 1984 வெளிவந்தது. அதுவும் தியாகராஜன் அவர்களே டைரக்ஷன் பண்ணி இந்த கதைகளத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புதுயுகம். இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சிவகுமார் மற்றும் விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர் தான் நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட நண்பன் ஒரு பாதி பார்த்தீங்கன்னா இறந்துருவார் அப்படின்னு நினைப்பாங்க. கிளைமேக்ஸ் காட்சியிலையும் கேப்டன் வந்து இறந்துருவார். இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் ஒரு 2 பாடல் மற்றும் சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் விஜய் அவங்க பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு ஜோடியாக தான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. புதுயுகம் திரைப்படம் ஓரளவு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. சராசரியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த புதுயுகம் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. சிவகுமார் கேப்டன் விஜயகாந்த் காம்போவில் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக கதைகளம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஈட்டி 1985ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, சத்யராஜ் மற்றும் விஷ்ணுவர்தன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கிளப்புற அளவுக்கு வேறு லெவல் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. சத்யராஜ், எம்.என். நம்பியார், கேப்டன் விஜயகாந்த், விஷ்ணுவர்தன் போன்ற காம்போல இந்த திரைப்படங்கள் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு கதையாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு வேடனாக அமைஞ்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் காடுகளை வேட்டையாடும் ஒரு மன்னனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு, ஃபைட்டு எல்லாமே ஒரு வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். விஷ்ணுவர்தன் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. விஷ்ணுவர்தனுக்கு ஜோடியாகத்தான் நளினி அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த கதைகளமும் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம். சத்யராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். எம்.என். நம்பியார் அவர்களோட பிள்ளையாக. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சத்தியம் நீயே 1984ஆம் ஆண்டு பி. மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் கங்கை அமரன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு விறுவிறுப்பான ஒரு துடிப்பான இளைஞனாக இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பார்.
ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் தட்டி கேட்க அளவிற்கு ஒரு விறுவிறுப்பான கதைகளம் கொண்ட ஒரு சிறந்த படைப்புகளாக சத்தியம் நீயே என்ற திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொரு வசனமும் எந்த இடத்துல பிரச்சனைனாலும் உடனே வந்து நிற்பார். கேப்டன் இளமை தோட்டத்தில் நடித்த திரைப்படங்களில் இந்த திரைப்படங்கள் ஒரு சூப்பரான திரைப்படம் தான். சராசரியாக இந்த திரைப்படங்கள் வந்து அந்த டயத்தில் சரியாக போகலை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாகத்தான் அமைந்தது. சத்தியம் நீயே என்கிற திரைப்படம் ஒரு ஆவரேஜ். பி மாதவன் இயக்கத்தில் கங்கை அமரன் இசையில் பட்டி தொட்டி எல்லாம் ஒரு நார்மலான கலெக்ஷன், ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் சிம்மாசனம். ஈஸ்வரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 3 வேடத்தில் நடித்த ஒரு முத்தான ஒரு திரைப்படம் என்று அழைக்கலாம். குஷ்பு, அம்பிகா, விஜய் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 65 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் தோல்வி திரைப்படம் தான் சொல்லுவாங்க. 60 நாள் ஓடினாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை கரெக்டாக தோல்வியாக இருந்தாலும் அந்த ப்ரொடக்ஷருக்கும் சரி இயக்குனருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த திரைப்படம் இருந்தது. சிம்மாசனம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். அண்ணன் தம்பி சென்டிமெண்டில் உள்ள ஒரு பாச பிணைப்புகளில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் சிம்மாசனம். ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக இந்த திரைப்படங்கள் போகவில்லை. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவருடன் விஜய் அவங்க இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா வந்து பார்த்தோம். இதில் நிறைய திரைப்படங்கள் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவருடன் விஜய் அவங்க இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்த்துருந்தோம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.